இல்லை, உண்மையாக அவங்க சொன்ன விஷயம் வந்து கரெக்டாக இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம அப்பா அம்மாலாம் வந்து ஒரு 60 வயசு 70 வயசு ஆயிடுச்சுனாக்கா, ஓகே அவ்வளோதான் வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன அவங்க நடந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்க எல்லாம் விட்டுடுறாங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்களாம் வந்து இல்லை அவங்களையும் நம்ம கூட இது பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த மூளையெல்லாம் செயலிழந்து இருந்திருக்கு, கை கால் அவங்களால முடியல, நரம்பு எதுவும் இது பண்ண முடியல, அவங்களுக்குலாம் இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்ற நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 5 லட்சம் 20 லட்சம் ஆகுது, இதெல்லாம் வந்து ஏழைங்களால் பண்ண முடியுமா அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் அந்த விஷயங்கள் நீங்கள் அவங்க எடுத்தால் அதை கண்டிப்பாக அதை கம்மி பண்ணி பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கூடிய சீக்கிரம் நடக்கும். ஸோ இப்போ இருக்கிறவங்களாம் நீங்கள் இது பண்ணலாம்ல. இப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் போகிறோம், இப்போ நம்ம அப்பா அம்மா காப்பாற்றோம்னா நீங்கள் இப்போலேருந்து அவங்களுக்கு ஒரு 60 வயசுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் வருதுன்றாங்க. இப்போ நம்ம இருக்கிறப்ப நம்ம ஒரு 25 30 வயசு இருக்குது பசங்க, அவங்களாம் ஒரு அப்பா அம்மாக்குன்னு ஒரு விஷயம் அங்கே எடுத்து வைக்கணும் இல்லையா? அவங்க நம்ம பிள்ளைங்க சாப்பிடணும் கொள்ளணும், நமக்கு ஒரு டெய்லியும் ஒரு 100 ரூபாய் 200 ரூபா கொடுத்தாங்க இல்லையா? நீங்கள் அப்பா அம்மாக்காக நீங்கள் சேர்த்து வைங்க, சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு சேவிங்ஸில் போட்டு வைங்க. ஒரு விஷயம் நமக்கு அவங்களுக்கு வர்றப்போ அதை எடுத்து அவங்களுக்கு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாருமே அதானே ஆசைப்படுவாங்க. அதை தவிர்த்து இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் சார் சொன்னார் இல்லையா, அன்பு. உண்மையிலே வந்து நீங்கள் வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாங்க உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாமே வேலை செய்யும். நீங்கள் வந்து சோர்வடைஞ்சு இதுக்கப்புறம் நம்மளால முடியாது அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை அப்படி நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் உடம்பு என்னதான் ஆரோக்கியமாக நல்லா இருந்தாலுமே நீங்கள் சோர்ந்து போய் உட்காந்துட்டீங்கன்னா அது எங்கேருந்து வேலை செய்ய போகுது, அவ்வளோதான், டவுன் ஆகி அப்படியே கிடக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் பிரைட்டாக இருக்கணும், நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு, இன்னொன்று அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. யாருக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைங்க, கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கும்.
கூலி தொழிலாளிக்கு
சூப்பர் ஐயா.
கூலி தொழிலாளிக்கு சாத்தியமா இந்த 15 லட்சம் ரூபாய்?
அதுதான் சார் சொன்னாருங்களா, கவர்மெண்ட் இதுக்கு ஒரு எடுத்து இதை வந்து நம்ம இந்தியாவில் செய்ய முடிஞ்சு அந்த மிஷின்லாம் தயாரிக்கப்பட்டதுன்னா அதுக்குண்டான காஸ்ட்டு கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சரில் இதெல்லாம் வரும். இப்போ வந்து அதை எடுத்திருக்காங்க, இது ஒரு முடிவாக எடுத்திருக்காங்க, ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு அவங்களால நடக்கவே முடியாது அப்படின்னு உட்காந்துருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது ஃபியூச்சரில் இன்னுமே அவங்களுக்கு நமக்கு நல்லது செய்யறதுக்காக அது வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம செயல்படுவோம்.
அரசாங்கம் நீங்க எதனா ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க?
ஐயா
அரசாங்கத்துக்கு நீங்க எதனா கோரிக்கை வைக்கிறீங்களா?
இல்லைங்க, நான் வீட்டில் கோரிக்கை வச்சாலும் என்ன கேட்க மாட்டாங்க. இப்போ அரசாங்கத்துக்கு நான் ஒரு கோரிக்கை வச்சு கண்டிப்பாக நம்ம அரசாங்கம் நமக்காக செய்வாங்கன்ற நம்பிக்கையில் தான் இத்தனை வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
யாரும் உதவி கேட்டா நீங்க பண்ணுவீங்களா சார்? ஹெல்ப் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க ஐயா.
பைசா கொஞ்சம் கம்மியா இருக்கு, நீங்களே வாங்க வர காசு கம்மியா இருக்கு, ஹெல்ப் பண்ணுவீங்களா?
என்ன உதவி வேணும்?
இந்த மாதிரி பாலால பண்ணிட்டு இருக்காரு, நீங்க பண்ணுவீங்களா?
சூப்பருங்க. கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவாங்க, நீங்களும் பண்ணுவீங்க. உங்கள்கிட்ட வந்து ஒரு 10 ரூபா கேட்டால் கொடுக்க மாட்டீங்களா? நமக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கோ அதை கண்டிப்பாக எல்லாருமே கொடுப்போம். அதுதான் கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்கு, அதுதான். நீங்கள் அன்பா இருக்கீங்களா? பக்கத்தில் என்னால் ஒரு 10 ரூபா, ஆனால் ஒரு 10 ரூபா கொடுனா எனக்கு அது ஸ்ட்ரென்த் இருந்தால் 10 ரூபா கொடுப்பேன். நான் 100 ரூபா சம்பாதிக்கணும், அதில் 10 ரூபா கொடுக்கறதுனால என்னால் குறைஞ்சு போயிடுறது போகிறது கிடையாது. ஓகேங்களா? நீ 10 ரூபா சம்பாரிச்சிட்டு ஐயா எனக்கு ஒரு 10 ரூபா கொடுனா அதை என்னால் கொடுக்க முடியாது இல்லையா? நான் 10 ரூபா சம்பாதிக்கிறேன் ஐயா அதில் 1 ரூபா கூட நான் கொடுப்பேன் கண்டிப்பாக. ஸோ அது எல்லாருமே பண்ணுவீங்க. ஸோ அந்த அன்பு தான்.
நீங்க பண்ணி நிறைய பேர் சார் பாலா நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பாங்க.
அதுக்கு தான் நாங்க பண்ணா தெரியாது, நீங்க பண்ணீங்கன்னா அதுக்கு தான்.
சூப்பருங்க, சூப்பருங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த சென்னையில் வந்து ஒரு ரூ. 100 தான் வந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். சாப்பாடு கஷ்டம், ஒரு வேளை சாப்பாடு கஷ்டம் தான். இன்னையோட நான் வந்து 97வது நாள் சாப்பாடு போடுறேன் டெய்லி 50 பேருக்கு என் ஆஃபீஸ் கீழே. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நான் போட்டுட்டு தான் இருக்கேன் சாப்பாடு. டெய்லி 50 பேருக்கு சாப்பாடு. விஜயகாந்த் சார் என்னைக்கு இது பண்ணாரோ அவரோட இதில் போய் நான் சொல்லிட்டு வந்தேன். இன்னையோட 97வது நாள் நான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் உதவி பண்ணலைன்னு சொல்லலை, பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாருமே பண்ணுவாங்க. ஓகே.
இந்த உணவு வந்து மற்றவங்க கொடுக்குறீங்க, அதாவது மற்ற ஏரியாலாம் வந்து
சாப்பாடுங்க சொல்றீங்களா? இல்லை, கண்டிப்பாக ஃபியூச்சரில் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். இன்னும் அந்த 50 100 ஆகலாம். கண்டிப்பாக பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. கடவுள் நல்லபடியாக வச்சாருன்னா கண்டிப்பாக பண்ணிக்கிட்டேன்.